வணக்கம், என் பேர் முகுந்தன். நான் வந்து சுருளிப்பட்டி திராட்சை விவசாயி. எனக்கு வந்து இப்போ என்னென்னா ஒட்டுக்கட்டி பதியம் இப்போ தான் வந்துகிட்டு இருக்கு. வெளியேறி தலப்பு வண்டு பிரச்சனை நிறையா இருந்தது. இண்டோஃபில் கம்பெனிலேருந்து வந்தாங்க. அந்த வண்டு, இந்த சின்ன சின்ன சாரஞ்சு பூச்சிகள், புழு, சீடை புழு மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் வந்துட்டு சேப்பர்னு ஒரு மருந்து இருக்குது. அது வந்து டேங்க் பத்து கிராமு நீங்கள் அடிங்கன்னு சொல்லி ஒரு பத்து டேங்க் கொடுத்தாங்க சாம்பிள். அது கூட பசை சேர்த்து அடிங்கன்னு சொல்லி அடித்ததில் வந்துட்டு ஒரு நாலு நாளைக்கு வந்து எனக்கு வண்டு இல்லை. அதில் அதுக்கு பிறகு மழை பெஞ்சதுனால பழையபடிக்கும் வருது. அது அது பழையபடிக்கும் வந்தாலும் மற்ற மருந்துகள் நிறைய அடிக்கும்போது டெய்லி அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இது அடிச்சதில் வந்து புது வரவு மாதிரி எனக்கு என்னென்னா வண்டுக்கு ஒரு நல்ல தீர்வு மாதிரி இருக்குது. அதனால் இப்போ நானே வந்து கடையில் வாங்கி மீண்டும் எனக்கு அதே ஃபீல்டில் அடிக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். அந்த இது ரிசல்ட் நல்லாயிருக்கு, எனக்கு திருப்தியாக இருக்குது.
சொல்லவாண்ணே, என் பேர் ரத்னகுமார்ண்ணே. திண்டுக்கல் மாவட்டம் சாதிகோணம்பட்டிண்ணே. வேப்பர் பவுடர் நல்லா இருக்குது, வண்டுக்கு செல்லுக்கு நல்லா இருக்குது. உட்கார மாட்டேங்குது, ஒரு நாலு நாளைக்கு நல்லா தாங்குது, வண்டு உட்காரல. எல்லா விவசாயிகளும் இது வாங்கி நல்லா பயன்படுத்தலாம், கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்ற மருந்துக்காக இந்த மருந்து கொஞ்சம் நல்லா இருக்குது.
என் பேர் சுப்பிரமணி, சாதிகொண்டம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், தொப்பம்பட்டி கிராமம். திராட்சை மூணு ஏக்கர் வச்சுருக்கேன். மூணு ஏக்கரில் இந்த வண்டு பில்டிங் வந்து வந்தார். வந்து பார்த்தா அப்படியே வண்டு இருந்துச்சு. அதை நான் ஒரு மூணு டைம் தரேன்ப்பா, இதை பார்த்து செக் பண்ணி செல்லுக்கு அதுக்கும் அடித்து பாருங்கள். பார்த்துட்டு மறுநாள் வந்து நீங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. பார்த்து அடித்து பார்த்தோம்னா நல்லா இருக்குது. செல்லுக்கும் வண்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது. நாங்கள் இன்னும் அடுத்த விவசாயக்காரர்கிட்ட இதேமாதிரி நம்ம ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட சொன்னோம்னா இந்த மருந்தை வாங்கி நாங்கள் உபயோகப்படுத்திக்கிறோம் விவசாயத்துக்கு.
வணக்கங்க, என் பேர் சதீஷ். நான் திண்டுக்கல் மாவட்டம் நடுப்பட்டிலேருந்து பேசுகிறேன். நடுப்பட்டிலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ரெண்டு ஏக்கரு திராட்சை போட்டிருக்கிறேன். நமக்கு வந்து வண்டு வந்து அதிகமாக தாக்குதல் வந்து குருத்துலலாம் வந்து டேமேஜ் ஆகுது. இப்போ புதுசாக அந்த சேப்பர்னு மருந்து வாங்கி ஒரு ரெண்டு டேங்க் அடித்து சாம்பிள் பார்த்தோம். இப்போ ரிசல்ட்டு இப்போ போன சனிக்கிழமை அடித்தது, ஒரு ஏழு நாள் கணக்காச்சு. நல்லா ரிசல்ட் நல்லாயிருக்கு. எல்லோரும் வாங்கி ப பயன்படுத்திக்கலாம்.